கரூர் வெண்ணமலை கொங்கு கலை அறிவியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு இளங்கலை வகுப்புகள் துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள அட்லஸ் கலையரங்கத்தில் கல்லூரி தாளாளர் விசா ம சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கொங்கு அறக்கட்டளை தலைவர் கொங்கு மாமணி அட்லஸ் எம் நாச்சிமுத்து கலந்து கொண்டு முதலாம் ஆண்டு வகுப்புகளை துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். கொங்கு கலை அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் ஏ எஸ் பூமிநாதன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கொங்கு கல்வி அறக்கட்டளை செயலாளர் மற்றும் கல்லூரியின் தாளாளர் விசாமா சண்முகம் வாழ்த்துரை வழங்கினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக ஹேமர் தமிழ்ச்சங்கம் கம்போடியா தலைவர் திரு எம் ரமேஸ்வரன் மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர் கோவை கொங்கு நாவரசி சாந்தாமணி ஆகியோர் கலந்து கொண்டு எதிர்கால இந்தியாவை உருவாக்கும் மாணவ செல்வங்கள் போட்டித் தேர்வுகளை எவ்வாறு எதிர்கொள்வது, கல்வியின் முக்கியத்துவத்தை அறிந்து ஒழுக்கத்தை கடைபிடித்து பெற்றோருக்கும் சமுதாயத்திற்கும் எவ்வாறு பெருமை சேர்ப்பது குறித்து மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்து உரையாற்றினர். இந்த விழாவில் கொங்கு அறக்கட்டளையின் துணைத் தலைவர் ஆர் மனோகரன், இணை செயலாளர் எஸ் சேதுபதி, கொங்கு மேல்நிலைப்பள்ளி தாளாளர் பாலகுருசுவாமி மற்றும் கல்லூரியின் இருபால் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவாக கல்லூரி துணை முதல்வர் திருமதி வனிதாமணி நன்றி உரையாற்றினார்.